கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தைந்து ஆண்டுகளாம் ஆயிருக்கு. திமுக செஞ்ச சாதனை என்ன சார்?
சாதனைகள்ங்கிற வேதனைகள் தான் நிறைய. கச்சத்தீவை மீட்கணும், கச்சத்தீவை கொடுத்தது நீ தான். அப்புறம் ஒரு பெரிய துரோகம் என்னன்னா இலங்கை தமிழர் பிரச்சனை.
இலங்கை தமிழர்கள்,
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கொத்து கொத்தாக பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் அவங்கள அப்படி தான் சொல்லணும். திருமுருகன் காந்தி அவங்களாம், ஆமாம் எல்லாமே என்ன அவர் தான்.
தொல் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் இருந்திருக்காரு சார். இலங்கை தமிழர்கள் கொத்து கொத்தா சாகும்போது
அதுக்கப்புறம் அப்புறம் ராஜபக்ஷ போய் விருந்து கொடுத்து போய் சாப்பிட்டு வந்தவர் தான் அந்த திருமாவளவன். சமூக நீதி காக்கின்ற இயக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். புரியுதுங்களா? இவங்களுக்கு அந்த அந்த பெயரை சொல்வதற்கு அருகதை கிடையாது. இது வந்து இவங்க வெக்கி தலைகுடியனே தவிர இது ஒரு கொண்டாட்டம் வந்து ஒரு கேடா அப்படிங்கிறத மக்களோட மனநிலையா. அதாவது போதை இல்லா தமிழகம் அதெல்லாம் உருட்டுறாங்க இல்லையா? இப்போ ஒரு செய்தி எனக்கு வந்து ஒரு நண்பர் அனுப்பியிருக்கிறாரு, நான் காமிக்கட்டுமா? இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாரு? சமூக நீதி ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்லாத ஆட்சி. இந்த மாவட்டத்தை சேர்ந்த மந்திரி மதிவேந்தன் இருக்கும் பொழுது அந்த அரசு விழாவில் அவர் புறக்கணிக்கப்படுகிறார். அவர் பெயர் கிடையாது, போட்டோ கிடையாது. திமுக துவங்கியதிலிருந்தே கூட்டணி இல்லாமல் ஒரு தேர்தலில் கூட வென்ற வரலாறு கிடையாது. எல்லாம் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனா வந்து யார் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ஸ்லீப்பர்ஸ் எடுத்துக்கலாமா ஆதவ அர்ஜுனாவை?
தாராளமாக தாராளமாக.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் vaigai anand அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நலமாக இருக்கேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பித்து எழுபத்தைந்து ஆண்டுகளாம் ஆயிருக்கு.
ம்
திமுக செஞ்ச சாதனை என்ன சார்?
இது சாதனைகள்ங்கிற வேதனைகள் தான் நிறைய. அதாவது பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு என்று இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக திரு கருணாநிதி அவர்கள் வந்தார்களோ அதிலிருந்து அவர் இறக்கும் வரை தொடர்ந்து தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் துரோகம் தான் இழைத்து கொண்டிருக்கிறாருன்னா உண்மை.
எதுவுமே சாதனைகள் பண்ணலங்கிறீங்களா எப்படி சார்?
அதாவது விவசாயிகள் வாழ் வாழ்வாதாரத்தை கெடுத்தது வந்து கருணாநிதி அவர்கள் தான். ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, காவிரி நீர் விஷயத்தில் வந்து இன்றளவும் நாம் வந்து க அண்டை மாநிலமான கர்நாடகாவோடு சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்கு முழு ஆமாம் முழுக்க முழுக்க காரணம் வந்து இந்த கருணாநிதி தான்.
அதுக்கு ஒரு தீர்வே இது வரைக்கும் கிடைக்காம இருக்கு.
அது நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அதுலேருந்து ஐம்பது வருடங்கள் கழித்து மீண்டும் வந்து ஒரு ஒப்பந்தம் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் அந்த காவி காவிரியை எந்த பங்கீடு செய்து கொள்ளும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்புறம் எழுபத்தி நாலில் தான் அந்த ஐம்பது ஆண்டு முடியுது. இப்போ முடிகிறப்ப வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து மீண்டும் அந்த ஒப்பந்தத்தை வந்து இது பண்ணவே இல்லை, ரினியூவல் பண்ணவே இல்லை.
ரினியூவல் பண்ணவே இல்லையா? அப்படி ஓகே ஓகே.
அப்போ வந்து திரு கருணாநிதி தான் தமிழகத்தின் முதல்வராக இருக்கிறார். அப்படியே விட்டுடுறார். இந்த காலகட்டங்களில் தான் வந்து தெரிஞ்சு தான் விடுறாரு.
இல்லை தெரிஞ்சு விட்டாரா தெரியாம விட்டாரா சார்?
இதில் என்ன இருக்குது? அப்போ அப்போ டெல்டா மாவட்டங்கள் சார்ந்த விவசாயிகள் இவர் வந்து திருவாரூரில் பிறந்திருந்தாலும் கூட இவர் பார்த்தீங்கன்னா இவர் செய்த துரோகம் தான் இன்றளவும் டெல்டா மாவட்டங்கள் விவசாயிகள் வந்து பெரும் துன்பத்தில் இருக்கிறாங்க. என்ன இந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வருதுன்னா, இவர் வந்து ச ச இவர் தான் ஆட்சியில் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அந்த காலகட்டங்களில் தான் வந்து காவிரியோட உபநதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த ஹேமாவதி, கபினி, ஹாரங்கி, சொர்ணவதின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாலு இதில் வந்து கர்நாடக அரசு வந்து கட்டுமானங்களை வந்து மத்திய அரசு ஒப்புதல் இல்லாமலும் எதுவுமே இல்லாமல் அவங்க பண்ணுறாங்க. இவர் சைலண்ட்டாக வந்து அது கட்டினதுக்கெல்லாம் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த ஹேமாவதி ஆற்று அந்த இது கட்டுறப்ப வந்து சட்டசபையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து கர்நாடகம் எங்கள் அங்கே அணை கட்டி கொள்வதில் வந்து எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லி சட்டசபையிலேயே வந்து ஒரு குறிப்பிட்டிருக்கிறார். சட்டசபை அவை குறிப்பிலேயே இருக்குது அப்படிங்கிறாங்க.
அவை குறிப்பில் இருக்கா சார்? ஓ,
புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து செஞ்சுருக்கார். இது ஒரு இது. சரி, காவிரி ஆணையம் வந்து அமைக்கணும், நடுவர் மன்ற தீர்ப்பு வந்தது, இதெல்லாம் வந்ததில்லை. இவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலை. அப்போ காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை வந்து அந்த தீர்ப்பை வந்து மத்திய அரசு கெஜெட்டில் வந்து ஏற்றணும். இவங்க வந்து பதினைந்து ஆண்டுகள் வந்து பசையான பதவிகளிலே மத்திய அரசில் வந்து அங்கம் வகித்தார்களே தவிர அதற்குரிய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கு பெரும் சட்ட போராட்டத்தை நடத்தி மத்திய அரசு கெஜெட்டில் வரிய வெளிக்கொண்டு வந்தவர் தான் மறைந்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதையும் இவங்க செய்யலை. அப்புறம் இவங்க எப்படி வந்து இவங்க வந்து விவசாயத்துக்கும் இதுக்கும் வந்து டெல்டா பகுதிகளுக்கும் இவங்க நன்மை செஞ்சாங்க அப்படிங்கிறது நண்பன்.
விவசாயிகள் நண்பனுக்குறாங்களே திமுக.
அதுதான் சொல்கிறேன், நண்பன்னா இவ்வளவு துரோகங்களை செய்துவிட்டு பச்சை பொய்யை கூறிக்கொண்டு திரிகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு தேர்தல் அறிக்கையாக வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க உடனே ஒரு கையில் எடுக்கிறது கச்சத்தீவு, கச்சத்தீவை மீட்போம்.
ஒவ்வொரு தேர்தல் இருக்கையும் இருக்குது சார்.
ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து சொல்கிறாங்க.
இப்போ வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் இருக்கான் கச்சத்தீவு மீட்க போகிறோம் மீட்க போகிறோம் மீட்க போகிறோன்னு
ஆமாம், இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். கொடுத்தது யார்? கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த போது தமிழகத்தை ஆண்டவர்கள் யார்? இந்த திமுகவினர் தானே.
திமுக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் வந்து இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தோடி இந்திய பிரதமரும் இலங்கை பிரதமரும் வந்து அந்த ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போடுறாங்க. இதற்கு விவாதம் வரும் பொழுது அன்றைய குவாலியர் நாடாளுமன்ற உறுப்பினர் மறைந்த பாரத பிரதமர் மாண்புமிகு வாஜ்பாய் அவர்கள் தான் வந்து இதை வந்து எதிர்த்து பேசுகிறார். விவாதத்தில் வந்து பார்லிமெண்ட்டில் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் வந்து இதை எதிர்த்து பேசியது வந்து மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு நாடாமன் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து திமுக வச்சுருக்கு. நாற்பத்தெட்டு கம்யூனிஸ்டுக்காரங்க இருக்காங்க. அதில் நான்கு பேர் வந்து தமிழகத்தை சார்ந்த இடதுசாரி எம்பிக்கள் இருக்காங்க. யாருமே அந்த விவாதத்தில் வந்து எதிர்த்தே பேசலை. புரியுதுங்களா? அது ஒரு இது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மூக்கையா அவர்களும், பெரியகுளம் நாடாளுமன்ற உறுப்பினர் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த முகமது ஷெரீஃபுங்கிற ரெண்டு பேரும் தான் வந்து இதுக்கு வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு எதிர்த்து பேசியிருக்காங்க. இருபத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த திராவிட முன்னேற்ற இருபத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை அன்று வைத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, நாற்பத்தெட்டு உறுப்பினர்களை வைத்திருந்த இடதுசாரிகளும் சரி, இது சம்பந்தமாக எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கல, எதுவுமே பண்ணல.
இருபத்தி நாலு. ஓ
அப்புறம் இப்போ கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம் எந்த அடிப்படையில் வந்து இவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டிய கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்லேயே வந்து பிரிட்டிஷார்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது வந்து கச்சத்தீவின் மேற்கு பகுதி வந்து பாரத மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும், கிழக்கு பகுதியை வந்து இலங்கை மீனவர்களுக்கும் சொல்லிட்டு தான் அவங்க வந்து இது பண்ணாங்க. ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது தான் இந்த கச்சத்தீவை வந்து தாரவார்த்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து தான் இந்த நாடாளுமன்றத்தில் வந்து இந்த விவாதம் வரும் பொழுது இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ்காரர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு மிக அருகாமையில் உள்ளது, அதனால் அவங்களுக்கு கொடுத்துருவோம், இந்திய மீனவர்கள் வந்து அங்கே போய் மீன் பிடிச்சிக்கலாம், அதை ஒட்டிய பகுதி மீன் பிடித்து கொள்ளலாம், வலையை வந்து அங்கே உலர வைக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அப்புறம் புனித அந்தோணியார் ஆலயம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டி இந்த மாதிரி வந்து தாரை வார்த்து கொடுத்தாங்க. அப்பவும் மௌனமாக இருந்தவர் இந்த கருணாநிதி தான் அப்படிங்கிறது இது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஏன்னா இவர் ஏன் இருக்கிறாருன்னா, அந்த காலகட்டங்கள் தான் அந்த சர்க்காரியா கமிஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றப்ப வந்து இந்திரா காந்தி கொடுத்த அழுத்தத்தின் பேரில் இவங்க வந்து கச்சத்தீவை பற்றி வாயே திறக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு இது. இதை வந்து இப்போ வந்து ஆகும்னா ஒவ்வொரு தேர்தல் அறிக்கை நீங்கள் கூறியது போல் என்ன கச்சத்தீவை மீட்கணும், கச்சத்தீவை கொடுத்தது நீ தானடா, நீ தானடா மீட்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டிய கேள்வி. அடகு வச்சவன் தானே போய் மீட்கணும், புரியுதுங்களா?
ஆமாம்
இவங்களே வச்சுட்டு இவங்க வந்து கச்சத்தீவை மீட்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பதினைந்து ஆண்டுகள் பசையான பதவிகள் அலங்கரிச்சிங்கல்ல மத்திய அரசாங்கத்தில், அப்போ ஏன் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை அப்படிங்கிறது நான் கேள்வி கேட்குறேன். பதினஞ்சு வருஷம் இருந்தீங்க இல்லையா மத்திய அரசில் வந்து, அப்போ ஏன் இதை பற்றிய சிந்தனை உங்களுக்கு வரவில்லை அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
ஆமாம்.
ஸோ தொடர் காங்கிரஸ் கூட்டு, காங்கிரஸில் மட்டும் இல்லைங்க, பிஜேபியோடய அஞ்சு வருஷம் அனுபவிச்சாங்கங்க.
தனி காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாங்க. ஆமாம்,
ஐகே குஜரால், சந்திரசேகர், க தேவகவுடா இருக்கிறப்ப அந்த இதுலேயும் இவங்க அங்கம் வைத்தாங்கல்ல தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள், புரியுதுங்களா? அப்போல்லாம் கச்சத்தீவு உங்களுக்கு வந்து மறந்துடும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று மக்களை ஏமாற்றுவதற்கு மடைமாற்றம் செய்து ஒரு திறனற்ற ஆட்சியை வந்து மக்கள் புரிந்து கொள்ள புரிந்து கொண்டுள்ளதுனால அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அதை மடைமாற்றம் செய்கிறார்கள். அவங்கன்னா கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறது இது பண்ணுறது, அது எதுவுமே இவங்க பண்ணலை, புரியுதுங்களா? அப்புறம் ஒரு பெரிய துரோகம் என்னென்னா, இலங்கை தமிழர் பிரச்சனை.
இலங்கை தமிழர்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கொத்து கொத்தாக லட்சக்கணக்கான தமிழர்கள் வந்து கொன்று குவிக்கப்படும் பொழுது வந்து இவர் வந்து தான் பிள்ளைங்களுக்கு தான் கட்சியை சார்ந்தவங்களுக்கும் பசையான பதவி வாங்குறதுக்காக இது பண்ணிக்கிட்டு இவர் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தாரே தவிர இவர் வேறு என்ன செஞ்சார்?
இல்லை, கலைஞர் உண்ணாவிரதம் இருந்தார் சார்.
ஒரு ஆமாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போனார், ஏர் கூலர்லாம் வச்சு மனைவி துணைவி எல்லாம் அருகில் அமர்ந்து கொண்டு மறுபடியும் மதியம் எல்லாம் அங்கெல்லாம் நான் உண்ணாவிரதம் இருந்ததுனால இலங்கையில் எல்லாமே போர் நிறுத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டார். அதுதான் அவர் உண்ணாவிரதம் இருந்த இதான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தோமே. அப்போ இவங்களோட இது வந்து இவர் வந்து தமிழின தலைவர் தமிழின தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்துக்கும் துரோகம் அளித்திருக்கிறார், தமிழுக்கும் துரோகம் அளித்திருக்கிறார். என்ன இத்தனை துரோகங்களை செஞ்சுட்டு இவர் வந்து தமிழின தலைவர்னு கொண்டாடுறாங்களே, இது வந்து இவங்க வெக்கி தலைகுடியனே தவிர இது ஒரு கொண்டாட்டம் வந்து ஒரு கேடா அப்படிங்கிறத மக்களோட மனநிலையாக இருக்குது. இதுதான் இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறுல கருணாநிதி தலைமையில் இருக்கிறப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் தமிழுக்கும் செய்த சாதனைன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் பேசுகிற கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு திமுக பக்கம் தானே சார் இருக்குது. அப்போ வந்து அதை ஏற்றுக்கிறாங்களா எப்படி?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த திருமுருகன் காந்தி, இப்போல்லாம் அவங்க எங்கே, வேல்முருகன், இவங்கெல்லாம் இப்போ எங்கே போனாங்க?
வேல்முருகன்,
அவங்கெல்லாம் திமுகவோட கைக்கூலிகளாக இருந்து ஏதோ சன்மானம் பெற்றுக்கொண்டு அவர்கள் வந்து அப்போ போராட்டம் நடத்திக்கிட்டு அதுக்கு எடுத்தாலும் சாலையில் வந்து மறியல் செய்வது, போராட்டம் நடத்துவது, இது வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அது அவங்க ஒரு அஜெண்டா. அப்போ மக்களை வந்து எப்படி மடைமாற்றம் செய்வதற்கு இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டுகள் எல்லாம் இவங்க வந்து அதை அமைப்புன்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு புரோக்கர்ஸ், பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், அவங்கள அப்படி தான் சொல்லணும். திருமுருகன் காந்தி அவங்களாம் ஆமாம் எல்லாமே என்ன அவர் தான்.
தொல் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் இருந்திருக்காரு சார். இந்த இலங்கை தமிழர்கள் கொத்து கொத்தா சாகும்போது
அதுக்கப்புறம் அப்புறம் ராஜபக்ஷ போய் விருந்து கொடுத்து போய் சாப்பிட்டு வந்தவர் தானே அந்த திருமாவளவன். புரியுதுங்களா? இவர்களோட அஜெண்டா என்னன்னா திமுக அவர்களுக்கு வந்து வேலை செய்வது தான் உங்களோட அஜெண்டா. அந்த கோவன் ஒரு கோமாளி பாடிக்கிட்டு இருந்தான்ல டாஸ்மார்க் மண், இப்போ எங்கே போனால் இத்தனை கள்ளச்சாராய சாவுகள், இத்தனை மண் போதை பழக்கம் இவ்வளோ இருக்குது, அந்த நந்தினின்னு ஒரு பொண்ணு, இவங்கெல்லாம் எங்கே போனாங்க?
ஆமாம்,
ஏன்னா இவங்கெல்லாம் டிஎம்கேவோட கைப்பாவைகள் இவங்கெல்லாம், புரியுதுங்களா? Agents, there all agents D M K. அதனால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இது இது வந்து கை வந்த கலை திமுகவுக்கு. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்காங்க, ஆனால் அன்றைய முதல்வராக இருந்த மாண்புமிகு பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் எந்த போராட்டத்துக்கும் தடை விதிக்கலை, எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்தாங்க, அடக்குமுறையில் கையாளவில்லை. ஆனால் இன்றைக்கி இந்த அரசாங்கம் இப்படி தான் இருக்குது. இப்போ நம்ம யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் வேறு ஏதாவது பேசிட்டோம்னா உங்களையும் என்னையும் போட்டு ஜெயிலில் போடுவாங்க. ஸோ அடக்குமுறை ஆட்சி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கே தவிர.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்க சமயத்தில் கூட துப்புரவு பணியாளர்கள் இன்னைக்கு நூறாம் நாள் உண்ண
நூறாவது நாள், ஆமாம், தூய்மை பணியாளர் வந்து நூறாவது நாளில் போராட்டம் தொடர்கிறது. இந்த அரசு என்ன செஞ்சு இப்போ என்னமோ சொல்கிறாங்க மூணு வேளை சாப்பாடு போடுறோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னன்னா, அவங்களுக்கு உரிய வேலை வாய்ப்புக்கு உரிய ஊதியம் கொடுத்தால் நீ ஏன் ஓசி சாப்பாடு போடுறேங்கிற நான். புரியுதுங்களா? இந்த தான் நான் வைக்கிற கேள்வி.
கரெக்டு தான். சரியான ஊதியம் கொடுத்தா அவங்களே சாப்பிட்டுக்க போகிறாங்க.
சரியான ஊதியம் அவங்க சாப்பிட்டு போக போகிறாங்க. இப்போ வந்து நாங்கள் மூணு அதை தான் சொல்கிறேன்.
இல்லை, இதுக்கு பண்ணுற செலவு அது கொடுத்துட்டு போயிடலாமா சார்?
ஏன்னா இது வந்து இப்போ தேர்தல் நெரு நெருங்குது இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டண்டெல்லாம் அடிக்கிறது வந்து திமுகவோட வாடிக்கை. அதுதான் இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதாவது போதை இல்லா தமிழகம் அதெல்லாம் உருட்டுறாங்க இல்லையா. இப்போ ஒரு செய்தி எனக்கு வந்து ஒரு நண்பர் அனுப்பியிருக்கிறாரு. மயிலாடுதுறையில் வந்து பள்ளி தனியார் பள்ளி வாகனத்தில் வந்து சிறுவர்கள் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்ப போதை ஆசாமிகள் பேருந்தை நிறுத்தி கல்லால் தாக்கி இவ்வளோ பெரிய அராஜகம் பண்ணியிருக்காங்கனாக்கா, காமிக்கட்டுமா?
வாகனம் குழந்தைகளாம் அழுவுது சார்.
நான் காமிக்கட்டுமா? இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாரு முதல்வர்? வந்து இதுக்கு வந்து என்ன பதில் சொல்ல போகிறார்? மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் வந்து பாருங்க, இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, போதை ஆசாமிகள் குழந்தைங்க அழுகிற கூக்குரல் கேட்குதா?
பட்ட பகல்ல சார் பல பேர் வேடிக்கை பார்க்குறாங்க.
ஆ பார்க்குறாங்களே. அப்போ இப்படி தான் தமிழகம் இருக்குது அப்படிங்கிறது தான் வேதனைக்குரிய விஷயம். இது வந்து மக்கள்லாம் தெரிஞ்சுக்காங்க. பாருங்கள், நான் வந்து சொல்ல, இது வந்து செய்தியாக வந்தது, நம்ம இட்டுக்கட்டி பேசவில்லை, எதுவுமே சொல்ல. பாருங்கள், இது வந்து செய்தி. இது எத்தனை இதில் வந்து வந்தது, எத்தனை தொலைக்காட்சியில் இது வந்து, எத்தனை செய்தித்தாள்களில் இந்த விஷயம் வந்ததுங்கிறதான் என்னோட கேள்வி. வராது. இப்படி தான் மூடி மறைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறது தான் ஊடகங்களுக்கு வந்து அவர்கள் சார்ந்த ஊடகங்களுக்கு அவங்களை ஏதாவது கொடுத்து சன்மானம் கொடுத்து வாயடைத்து வைத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இப்படி தான் இந்த இந்த ஆட்சி அவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ ஆனால் திமுக ஆட்சி திமுக ஆட்சினா சமூக நீதி இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு.
அதுக்கும் சொல்ல வரேன். ஏன்னா அவங்க சமூக நீதி ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்லாத ஆட்சின்னு சொல்லிட்டு முதல்வர் எதுக்கெடுத்தாலும் பேசுகிறார் இல்லைங்களா? சமூக நீதி ஆட்சி சமூக. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் வந்து அரசு மருத்துவமனை வந்து திறந்து வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
செய்தியை பார்த்தோம், என்ன காணொலி வந்தோம் பார்த்தோம்.
காணொலி மூலமாக திறந்து வச்சிருக்காரு
காணொலி மூலியமாக முதல்வர் திறந்து வைக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாவட்டத்தை சார்ந்த ஒரு மந்திரி இருக்கிறார் இல்லையா, மதிவேந்தன் இருக்கிறார் இல்லையா, என்ன ஆதிதிராவிட நலத்தை மதிவேந்தன், அவர் ஏன் அந்த, அதாவது பொதுவாகவே என்னன்னா ஒரு மரபு என்னன்னா, ஒரு மாவட்டத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சி நடைபெறுதுன்னா அந்த மாவட்டத்தை சார்ந்த மந்திரி வந்து அந்த விழாவில் வந்து கலந்து கொள்வாங்க.
மதிவேந்தன், ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர்.
முதல்வர் இவங்கெல்லாம் வருவாங்க, இல்லை வரமுன்னா காணொலி மூலியமாக திறந்து வைப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து நிகழ்வு நடக்கின்ற இடத்துல வந்து அந்த மாவட்டத்தின் மந்திரி வந்து கலந்து கொள்வார். இதுதான் மரபு.
ஆமாம்,
ஏன்னா அந்த மாவட்டத்தை சேர்ந்த மந்திரி மதிவேந்தன் இருக்கும் பொழுது அந்த அரசு விழாவில் அவர் புறக்கணிக்கப்படுகிறார். அவர் பெயர் கிடையாது, ஃபோட்டோ கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா தாழ்த்தப்பட்டவருங்கிறதுக்காக நீங்கள் புறக்கணிக்கிறீங்கிறது நான் உங்கள் நிகழ்ச்சி மூலிமா கேள்வியாகவே வைக்கிறேன் நான் வந்து. அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த மாவட்டத்தில் அந்த மந்திரிக்கு என்ன மரியாதை இருக்கும்? அந்த ஒரே மந்திரி என்ன அவர் சார்ந்த சமூகத்திற்கு எவ்வளோ மனவேதனையாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும்ல.
இத்தனைக்கு அந்த மாவட்டத்துக்கு ஒரே மந்திரி சார், அவர் தான்.
சமூக நீதி பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அருகதையே கிடையாதுங்க. புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வந்து இதே இதை வந்து நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணன் தனபால் அவர்களை எவ்வளோ உயரிய பதவிக்கு வந்து உட்கார வைத்தார்கள் அப்படிங்கிறது, உணவுத்துறை மந்திரியாக அமர வைத்தார், சபாநாயகராக அமர வைத்தார். என்ன இது வந்து இந்த சமூக நீதி காக்கின்ற இயக்கம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். புரியுதுங்களா? இவங்களுக்கு அந்த அந்த பேரை சொல்வதற்கு அருகதை கிடையாது. இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா, தலித் சமுதாய சமுதாயத்தை சார்ந்த திரு மறைந்த மிகு திரு தலித் எளிமலை அவர்களை வந்து திருச்சியில் வந்து பொது தொகுதியில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வந்து நிறுத்தினார்கள். இதுதானே சமூக நீதி. இன்னைக்கு வந்து இவர்கள் கட்சியில் இருக்கின்ற துணை பொதுச் செயலாளராக இருக்கின்ற பல ஆண்டு காலமாக எம்பியாக இருக்கின்ற திரு ஆர் ராசா அவர்களை வந்து பெரம்பூர் தொகுதி வந்து பெரம்பலூர் தொகுதி வந்து தனி தொகுதியிலிருந்து பொது தொகுதியாக மாற்றப்பட்ட பின்பு அவரை கொண்டு போய் நீலகிரியில் நிறுத்துறாங்க.
ஆ ராசா
ஏன்? அவர் உங்கள் கட்சியில் துணை பொதுச் செயலாளர் தானே, நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர் தானே. அவர் ஒரு பொது தொகுதியில் அவர் பிறந்த மண்ணில் வந்து நிற்க வைக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து மனம் இல்லை என்றால் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு அருகதை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் சமூக நீதி பற்றியெல்லாம் திமுகவுக்கு வந்து துளி கூட கிடையாதுங்க. சமூக நீதி அங்கே கிடையாது அப்படிங்கிறத உண்மை.
சொன்ன மாதிரி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தனபால் அவர்களை சபாநாயகர் ஆக்குன கதையை தான் இன்னைக்கு வந்து மாமன்னன் படத்தில் இதே துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
ஸோ அது கூட வெளி வெட்ட வெளிச்சமா தெரியுது இல்லை.
அதான் சொன்னாரே, அவங்க படம் எடுத்து இது பண்ணுறது கூட அண்ணன் த தனபாலன் அவர்களோட கதையை தான் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு போல் இருக்கு. அம்மா செய்த புரட்சி தான் தேவைப்பட்டிருக்கு போல் இருக்கு. பார்த்தீங்களா? அதில் கூட அவங்களுக்கு வந்து சுய சிந்தனை அப்படின்னு ஒன்று இல்லை பார்த்தீங்களா? அதை கூட அண்ணன் சபாநாயகர் அந்த சமயத்தில் இந்த படம் வந்தபோது எல்லாம் கேட்டப்ப சொன்னாங்க, என் கதையை எடுத்திருக்காங்களா, நான் பார்க்கல, பார்த்தா எனக்கு மகிழ்ச்சி அப்படின்ட்டு எவ்வளோ பெருந்தன்மையாக கடந்து போகிறவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அது புரிஞ்சுக்கோங்க. இதே இது அவங்க சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து இதே வந்து அதிமுக சார்ந்தவர்களோ வந்து ஒரு படம் எடுத்தால் அவங்க என்ன கூப்பாடு போடுவாங்க திமுக காரனுங்கிறதையும் இங்கே வந்து நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எப்படி சார் இருக்கு? ஏன்னா ஒரு பக்கம் விஜய் அவர்கள் இன்னைக்கு அதிமுகவோட நான் கூட்டணி வைக்கல, நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறாரு.
கண்டிப்பாக. ம்
இவ்வளோ நாளாக எதிர்பார்த்திருந்த அதிமுக என்ன என்ன
எதிர்பார்த்துலாம் கிடையாதுங்க. நம்ம எதிர்பார்ப்புங்கிறது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற என்றுமே கிடையாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. தனித்து நின்று இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இரட்டை இலையில் நின்று ஆட்சியை பிடித்த இயக்கம்தான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுக துவங்கியதிலிருந்தே கூட்டணி இல்லாமல் ஒரு தேர்தலில் கூட வென்ற வரலாறு கிடையாது. நாங்கள் தனியாக நின்று எங்கள் சின்னத்தில் நின்று வென்ற வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இதெல்லாம் ஊடகங்கள் வந்து கிளப்பி விடுறது. இவங்க வந்து இப்போ தவெக வரல, அதனால் அதிமுக சோர்ந்து விட்டது, தொண்டர், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எங்களோட பணியை செய்து கொண்டே இருக்கிறோம். இப்போ அந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பணி நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து எங்கள் மாண்புமிகு பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து கழக தொண்டர்கள் வந்து அதை வந்து நிர்வாகிகள் வந்து அதை வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், அந்த பணியை செய்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து கட்டளையிட்டிருக்கிறார். அது மாதிரிய பணிகள் வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். புரியுதா? அதனால் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க எங்களுடைய தொண்டர்களின் இது வந்து இன்னும் வேகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் தாவேக்காலம் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆதவர்ஜுனா பேசுகிறாரு. ஆதவர்ஜுனா யார் முதலில் நான் கேட்குறேன். இப்போ இது ஆதவர்ஜுனோட பேச்சு வந்து இப்போ எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, அந்த பொது சிறப்பு பொதுக்குழுவில் பேசினார்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஒருத்தர் வந்து டார்ச் லைட்டை வச்சு அடி அடித்தார் பார்த்தீங்களா, டிவியெல்லாம் உடைச்சார் பார்த்தீங்களா?
அடிச்சாரு. ஆமா,
அவர் பேசுகிற மாதிரியே இல்லை.
கண்டிப்பா போற போக்கில் விஜயை மாட்டிட்டு போயிட்டாரு.
நீங்கள் அந்த
திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாரு.
ஆ வந்ததா அப்பயே செய்தித்தாளில் வந்து அது உண்மையாயிடுச்சு பார்த்தீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சைக்கிள் ஓட்டி போனது அதுக்காண்டி தான். ஆமா,
அப்போ நீங்கள் ஆதரவு கொடுத்ததோட பலனை வந்து இன்றைக்கி வந்து திரு விஜய் வந்து அனுபவித்து கொண்டு இருக்கிறார். புரியுதுங்களா? இந்த ஆதவர்ஜுனா யார்? நான் என்ன சொல்கிறேன், பத்து வருஷம் திமுக உழைச்சேன் அது இதுங்கிறார், ரைட். ஆதவர்ஜுனன் மாமனார் யார்?
லாட்டரி அதிபர் மார்டின்.
அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேர்தல் எத்தனை நூறு கோடிகள் கொடுத்தார், ஆயிரம் கோடிகள் கொடுத்தாருங்கிறது வந்து வெட்ட வெளிச்சம். அவரோட மருமகன் தான் இவர். புரியுதுங்களா? இதெல்லாம் கணக்கு பண்ணி பாருங்கள். அப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து யாரோட ஆளாக விஜய் சென்று இருக்கிறார்? விஜய் தான் சுற்றி இருப்பவர்கள் யாரென்றே தெரியாமல் பாவம் இருக்கிறார். விஜய் நினச்சி நம்ம பரிதாபமே படணுமே த தவிர என்ன பாவம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா என்ன அஜெண்டாவோட விஜய்கிட்ட போயிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த கமலஹாசனோட பீச், இந்த ஸ்பீச் இருக்குல்ல அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதே மாதிரி, அதாவது dmk ஓவர் அட்டாக் பண்ணுற கடை கடைசியில் பி டீம்னு வந்ததா இன்றைக்கி, அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா நாளைக்கு விஜய் வந்து எங்கேயாவது ஒரு நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டு ஆதவ் அர்ஜுனா மறுபடியும் ஐயா நீங்கள் என்ன கூறிய பணியை செவ்வனே செய்து விட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கே போயிடுவார் அப்படிங்கிறதுக்கு என்ன இருக்குது? இருக்கலாம் இல்லையா? கமலஹாசன் அதே தானே.
ஆமாம், இப்போ கமலஹாசன் மாதிரி திரு விஜய் அவர்களும் திமுகவோட போயிடுவாருங்கிறீங்களா அப்படி?
நான் அப்படி கூறல, நான் அப்படி சொல்ல, விஜயை கொண்டு வந்து தெருவில் விட்டுட்டு ஆதவ் அர்ஜுனா போயிடுவாருங்கிறேன் நான் வந்து, புரியுதுங்களா?
ஓ அப்படி.
அதனால் விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது, எப்படி இருக்குது, இன்னும் வந்து எப்படி பணிகள் செய்ய வேண்டும்ங்கிற ஒரு தெரியாத காலகட்டத்தில் உங்களை சுற்றி ஜால்ராக்கள் வந்து அரசியல் அனுபவமே அற்றவர்கள் தான் அவரோட இருக்கிறாங்க. புரியுதுங்களா? களத்தில் போய் செஞ்சு நின்று தேர்தல் வேலையை பார்த்தவர்கள் அங்கே யாராவது இருக்காங்களான்னா கிடையாது. சரி, நான் இன்னொன்று சொல்கிறேன். ஆதவ் அர்ஜுனா ஏன் dmk ஓட பி டீம்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் மேலே வழக்கு பாய்ந்ததா, நிர்மல்குமாரோட வழக்கு பாய்ந்ததா, எல்லாம் தலைமுறைவாக ஓடி வந்தார்கள்னு சொல்ல வேணாம், தப்பு. அவங்க இருந்தாங்க, தலைமறைவாக இருந்தார்கள்.
தலைமறைவு.
அப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஒரு எக்ஸ் வலைதளங்களை ஒரு பதிவை போட்டார். இந்திய இறையாண்மைக்கு அது வந்து எதிரான ஒரு பதிவு.
ஆமாம்,
இந்த இலங்கை போன்று வங்க வங்கதேசம் போன்று இந்த வந்து பெரிய நே நேபாள் போன்று ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுகின்ற விதமாக அவரோட பதிவு இருந்தது.
இலங்கை போன்று நேபாள் ஜென்சி புரட்சி வெடிக்குன்னு சொல்லியிருக்காரு.
வெடிக்குன்னு சொன்னார். அவர் மேலே வந்து தமிழக அரசு என்ன பண்ணாங்க?
ஒன்றுமே பண்ணலையே சார்.
அவர் ஃப்ரீயாக தானே சுற்றிக்கிட்டு இருந்தார். இது எவ்வளோ பெரிய ஒரு அந்த பதிவினோட வீரியம் என்னங்கிறது வந்து எல்லாருக்குமே நமக்கு தெரியும். என்னடா இப்படி ஒரு பதிவை போடுறாரு, ஒரு கட்சியோட போயிருக்கு.
நாற்பத்தொரு உயிர் போயிருக்கு. இந்த சமயத்தில் ஒரு பதிவு போடும்போது
இந்த சமயத்தில் ஒரு போராட்டம் வெடிக்க வேண்டும், கலவரம் வெடிக்க வேண்டும்ங்கிற நோக்கத்தில் வந்து அவர் போடுறாரு. தமிழக அரசு அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தது? ஏர்போர்ட்டுக்கு அவர் ஃப்ரீயாக தானே போகிறாரு, எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காரு, நான் இங்கே தான் இருக்கேன், ஏன் அரெஸ்ட் பண்ணலங்கிறேன்.
இல்லை வழக்கு பதியப்பட்டு இப்போ நீதிமன்றத்தில் இருக்குங்கிறாங்களா சார்?
இது எவ்வளோ பெரிய ஒரு குற்றம். அந்த அந்த பதிவு வந்து எவ்வளோ வீரியமிக்க ஒரு பதிவு, அது நீங்கள் பார்க்கணும். சென்னை ஏர்போர்ட்டில் அவர் ஃப்ரீயாக போகிறார், நான் இங்கே தான் இருக்கேன், ஓடி ஒளியவில்லைங்கிறார். அப்போ திமுகவோட பி டீமாக இருக்கிறதுனால தானே உங்களை விட்டு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதான் என்னோடய பதிவு.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நிர்மல்குமாரை காணா, புஸ்ஸி ஆனந்த காணா,
காரணம் இவர் வந்து ஃப்ரீயாக ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருந்தார் இல்லையா, சுதந்திரமாக அலைந்து கொண்டிருந்தார்.
பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாரு.
என்ன புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் மேலே என்ன கூட்ட நெரிசலில் இறந்து போயிட்டாங்க, அது ஒரு அசம்பாவிதமான நிகழ்வு. அதை விட இந்த பதிவு வந்து மிக மோசமாக அபாயகரமான ஒரு பதிவு. அதை போட்ட நபர் மீது சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார், அவரை ஏன் நீங்கள் வந்து கைது செய்யவில்லை? அப்போ அது நீங்கள் எல்லாம் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து யார் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
அப்ப திமுகவால் அனுப்பப்பட்டவர் தான் ஸ்லீப்பர்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா ஆதவ் அர்ஜுனாவை?
தாராளமாக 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 நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குது. ஏகப்பட்ட தேர்தல் நிதி கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதுதான் இருக்கும். ஏன் குடும்பத்தில் உட்காந்து பேச மாட்டாங்களா? இப்போ நான் ஒன்று பண்ணுறேன்னா என் உறவினர்கிட்ட பேச மாட்டேனா? நான் வந்து மாமனார் சொல்ல மாட்டாரா, மாப்பிள்ளை இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் அங்கே போங்க, விஜய் ஒழிச்சு விட்ருவோன்னு சொல்ல மாட்டாங்களா? நான் சும்மா ஒரு இதுக்கு சொல்ல வரேன், புரியுதுங்களா?
கண்டிப்பா
அவர் திமுகவின் பிஜி பி டீம் தான். நீங்கள் கூறியது திமுகவின் ஸ்லீப்பர் செல் தான் விஜய் கட்சியை அழிப்பதற்காக அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியாக சந்திப்போம்.
ம் நன்றி.
மிக்க நன்றி சார்.